ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நகர கோயில்களில் ஒன்றான நகர வயிரவன்பட்டியில் இருக்கேன். நகர வயிரவன்பட்டியில் சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்ததுனால கோயில் வந்து புது கருக்கு குலையாமல் அப்படியே பளபளன்னு மிளிருது. கோபுரமெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்குது. ஊரே பொலிவோடு இருக்குது. இங்கே வந்து புதுசாக வைரவர் மணி மண்டபம் கட்டி அதை திறப்பு விழா செய்து முற்றோதல் வச்சுருக்காங்க. இந்த முற்றோதலுக்கு நம்ம செட்டிநாட்டு ஊர்கள் பலவற்றில் இருந்தும் மக்கள் வந்து ஆர்வமாக முற்றோதல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திருவாசக பாடல்களில் சிலவற்றை இந்த வீடியோவில் நீங்களும் கேட்கலாம், பார்க்கலாம் வாங்க.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
எட்டு திரு அம்மானே திரு அண்ணாமலையில் செங்கல் நடுமால் செங்கிடத்து காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தே போந்தருளி.
பெருந்துறையான்
ஆராவிலும் கொள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆராலும் காண்பதற்கு அரியான் எமக்கரிய.
கல்லை பிசைந்தே கனியாக்கி கண்கருணை வெள்ளத்தழுத்தே கணிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் கொள்ளை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான்.
காட்டாதனையெல்லாம் காட்டி தீபம் காட்டி தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நவேலை வீடைய ஆழ்வான் கொண்டாண்டவா பாடுதும் காணம்மானாய்.
ஓயாது முள்கூவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறை.
யானை வேதியனை மாதியர்க்கும் பாதியனை நாயான நம் தம்மையா கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே குழலேலும் மாயான ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய்.
அன்பு வந்த பாதம் பரிசு படைத்தருளும் வென்று வந்த பாதங்கள் பெம்மான் பெருந்துறையான்.
கடவுள் கரி மதுரை அஞ்சுமதி கூடிக்கொண்டு அகோபனொத்துண்டு சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய்.
அடையான் பெருந்துறையான்
அண்டமுதலாகினான் அந்தமில்லா ஆனந்தம் பண்டை பரிசே தீர்த்தருளும் அண்டம் புதுமா பாடுதும் காணம்மானாய்.
மன்னாரும் மன்னவர்க்கும் அன்பாகி நின்றானே.
தமிழைக்கும் நன்மாண்டி நாட்டானை தென்னாடும் பாகனை பேணே பெருந்துறை கண்ணார் கடலாகி நாயேதியார் கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய்.
செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையா தப்பாமே தாளடைத்தார் நெஞ்சொருக்கு தன்மையினார்.
அப்பாடி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பாகடையப்பன் ஆனந்த வாகடலே ஒப்பாக ஒப்புவித்த உலகருள் இருக்கும் அப்பாலை தப்பாலை பாடுதும் காணம்மானாய்.
மைப்பழைய கண்ணிகள் மலையனொளித்திரனும் எப்பிறவியும் தேட என்னை தன்னில் அருளார்.
பிறவியா கொண்டு நின்றவாமே காத்து மெய்ப்பொருட்கள் தோற்றமாய் நீயே நிலை பேரா எப்பொழுதும் தானே யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கான் அம்மானாய்.
கையாமலை சிலம்ப பாதார் முளையாட மையார் குழல் புரள தேங்காயவன் துடிப்ப.
யானை வெந்நீரு அணிந்தானை தேர்ந்தறியா கையானை எங்கோ செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயார் அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய்.
ஏய், வராத வராத.
மாணிக்கவாசகர் திருவடிகள். 16 திருப்பனூசல் திரு உத்தரகோசமங்கையில் அருளி.
ஏறாரும் பொன்பலகை நிறமர்ந்து நாராயணன் அறியா நாய்மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருளாடினை பாடி ஓராரில் கண்மடவீர் பொன்னூசலாடாமோ.
நயனத்தன் மூவாத அங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தெங்கங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு உந்தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கொண்டங்கிடை மருது பாடி குலமங்கை கொண்டங்கு நடையே பொன்னூசலாடாமோ. முன்னீருமாதியும் முனிவர் குழாம் 100 கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எமக்கருளி தன்கருணை வெள்ளத்தே மண்ணூர மண்ணுமணி
உத்தர கோசமங்கை.
என்னது? அப்படிலாம் பார்க்க மாட்டேன். பாட்டு கட்டாரு. அந்த தவர்நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை துஞ்சல்
தன்னோடு
புலி அடியவர்கள் நெஞ்சுளி நின்ற முதம் கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி குஞ்சமார் வெள்வளையீர் பொன்னூசலாடாமோ. அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை உணாக நின்றருளும் உத்தர கோசமங்கை பிறை சென்னி கூத்தன் குணம் பாடி குணார்வனமுலையீர் பொன்னூசலாடாமோ. கோதாடி பக்தரன் இதோட வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் குவலயத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து மிக பரிமேல் கொண்டு நம்மை ஆண்டான் சீலம் திகழும் திரு கோசமங்கை மாலு கரியானை பாடி புலி தகம் குழைந்து பொன்னூசலாடாமோ. சோலை திரு உத்தர கோசமங்கை பங்குளவு கோமியும்
சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ. அங்கிட்டு யாரோ தனியாக இழுக்கிறாங்க. தனியாக இழுக்கிறாங்க.
ஹர நம பார்வதி பதையே. பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. மாணிக்கவாச திருவடிகள். 21 கோயில் மூத்த திருப்பதியர் தில்லையில் அருள். உடையார் உந்தன் அருள் இருக்கும் உடையார் நடுவில் நீ இருத்தி அடியே நடுவில் இருமேலும்
அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே.
அருள்வாக்கி இரவே பகல் இரவு பகல் ஏச பெருமே ஏசப்பே.
அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்தும் அடியேன்பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல லேசாயிருந்தாலே சாரோ.
லேசா நிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பேரெல்லாம் பேசா நிற்ப யான் காணும் பேணா நிற்பேன் என் அருளே.
தேசானேச சூழ்ந்திருக்கும் திருக்கோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பழத்தாடும்
எந்தாய் இனிதான்
இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்னென்று மாந்திருப்பேனே. அருங்கற்பனை கத்தி தாண்டாய்
மாடாவேனோ நெருங்கும் அடியார் மீதும் நின்று நிலாவி விளையாடும் சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வாயந்தருளாயே.
நெருங்கும் நின்று மருங்கே அருளால்
அடியேனை என்பாரெங்கே பொருளால் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல பூசா.
அங்கே
மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனே வா என்றும் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனார் சிறியாரோ.
சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவாக்கை
விரிப்பார் கேட்பார் மெச்சுவார்
வெறுமே இருக்கும் திருநாமம்.
கழிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்கார் வழியான் நமக்கென்றும் நாமம் பிறப்பின் அயனே.
மல்கா வாழ்க்கா
வாய் தொடரா வணங்கா மணக்கா நிறைந்துருகேன்.
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்ன பலனென்றே ஒல்கா நிற்கும் உயிர் கிழங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர் கிழங்கி அருளாய் என்னை உடையானே.
ஹர நம பார்வதி சிவனே.
ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
42 சன்னிப்பத்து திருப்பெருந்துறையில் தேவ தேவன்மை தேவக பெருந்துறை நாயகன் மூவராரும் அறிவு ஆயவானந்த மூர்த்தியான்.
அவராயினும் அந்தரங்கி அறிவனாமல ஜோதியான்.
ஆத்தமூர்த்தி அழகன்
அமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிவலோகநாயகன்
சித்தனை பெருந்துறை தேவகன்.
நாங்கள் நாதனம் பணி கொண்டவன்
துறை மேய தேவ நாயகன்.
மங்கை கையில் வளையும் கொண்டு உயிரும் கொண்டு பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி தன்னம் சென்னி மன்னி பொழியுமே.
வந்த சூழ பரவரன் வாய் வந்து பார்ப்பனென சூழ சிவபிரான் இல்லை போன்று நடம் செய்வான்.
நாகி வந்தில் புகுந்தெமையாடு கொண்டெம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி தன்னம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி முத்திராமதி நம்பினான். ஜெயத்தோடுமை வந்தனங்கள் எம்பெருந்துறை மேவினான்.
காயத்துள் அமுதுள ஊரணி கண்டு கொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடி தன்னம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்துயலாம். பத்தி தந்துதன் கொண்டவர் மன்னல பொய் சேர்த்தலும்.
முத்தி தந்திட மூவுலகுக்கும் அப்புறத்தை திகழ்ந்திடும் அத்தமாமலர் சேவடி தன்னம் சென்னி மன்னி மலருமே.
கடலை
உறவு செய்தனை துய கொண்ட பிராணன் உன்னை பெருக்கமா பெருமை காட்டிய சேவடி தன்னம் சென்னி மன்னி திகழுமே.
முடையிலப்பம்
கையினராகி தூமலர் தங்கள் நீர் வந்து தொடர்ச்சி பழுவிடாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திரிவேனை வாயின்று வல்வினை படை மாய்த்திடும் உம்பராமுட உலகெடுத்த புரந்தனாய் நின்ற எம்பிரான்.
சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே.
முப்பனை முதல் பொன்னினை முக்கன் அப்பனை முதல் விண்ணினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திகழும்.
உங்கள் பாசம் தீர
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
46 திருப்படை எழுச்சி தில்லைவனம்.
ஞானவாழ் ஏந்துமையர் நாதப்பறை அரைமேல்.
ஞானவாய் ஏந்துமையர் நாதப்பறை அரைமேல்.
வானமாய் ஏறுமையர் மதிவன் துடை கவிமேல்.
வானமாய் ஏறுமையர் மதிவன் துடை கவிமேல்.
ஆன நீற்று கவசம் மலைய பூவிங்கள்.
ஆன நீற்று கவசம் மலைய பூவிங்கள்.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே.
தொண்டர்கால் தூசி செல்லி பக்தர்கால் சூழ புகி.
தொண்டர்கால் தூசி செல்லி பக்தர்கால் சூழ புகி.
ஒன்றிரல் ஜோதிகளே வேரணி உண்டீர்கள்.
ஒன்றிரல் ஜோதிகளே வேரணி உண்டீர்கள்.
இந்திரல் சித்தர்களே கடைகோளை செல்வீர்கள்.
இந்திரல் சித்தர்களே கடைகோளை செல்வீர்கள்.
அந்த நாடு ஆளுவோம் நாம் அல்ல படை வராமே.
அந்த நாடு ஆளுவோம் நாம் அல்ல படை வராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே. அந்த நாடு ஆளுவோம் நாம் அல்ல படை வராமே.
வயிரவன்பட்டியில் நடைபெற்ற திருவாசக முற்றோதலை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் வைரவமூர்த்தி வடிவுடையம்மை வளரொளிநாதரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.